திருவண்ணாமலை திருமஞ்சன கோபுரம் அருகிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நடுவன் கண்ணில் காண்பதும் ரசிப்பதும் அழிந்து போகும், இந்த உடலெனும் காயமும் அழிந்து போகும், ஊன் பொருள் தீக்கிரை அழிந்து போகும், இந்த உலகமும் பிரபஞ்சமும் அழிந்து போகும். உடலினை நிஜமென எண்ணி எண்ணி தினம் உயிரை மாய்த்தவர் கோடி கோடி, கோடி பணமும் அழிந்து போகும், இந்த உலகமும் பிரபஞ்சமும் அழிந்து போனாலும் அழியாது உன் பாதம் பணிந்த சடையும் பவளம் போல் மேனியும் அழியாதது உன் நாமம் நமச்சிவாயம் நமச்சிவாயம். கரையாதது மானுட பாவம் ஒன்பது குடில்களும் ஆறடி உடம்பும் தவறாது என் பற்று அறுத்து ஏற்றுக்கொள் நடுவா நமச்சிவாயம். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி பத்து மாதமாய் குயவனை வேண்டி அன்று கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி போத்துடை தாண்டி பிறவி தாண்டி மீண்டும் பிறந்து அழிந்து பிறந்து வஞ்சம் செய்து தன்னை கொண்டாடி உடல் அழிந்து இறுதியில் மண்ணோடு சமாதி. மனங்களும் மடங்கும் மேனி மெய்ப்பொருள் கண்டு விளங்கும் ஞானி தென்பிறை கலைய நினைவோடு இருப்போர் முன்பிறை காண உயர்பவர் அன்றோ. மண்ணுயிர் கொன்று சுட்டதை தின்று தோற்றத்தை விட்டு வென்றதை கொண்டு ஆறாத காயம் ருசிப்பது மாட்டார் தலை கூத்த மார்பை ரசிப்பதற்கு ஒப்பு. கண்ணில் காண்பதும் ரசிப்பதும் அழிந்து போகும், இந்த உடலெனும் காயமும் அழிந்து போகும், ஊன் பொருள் தீக்கிரை அழிந்து போகும், இந்த உலகமும் பிரபஞ்சமும் அழிந்து போகும். உடலினை நிஜமென எண்ணி எண்ணி தினம் உயிரை மாய்த்தவர் கோடி கோடி, கோடி பணமும் அழிந்து போகும், இந்த உலகமும் பிரபஞ்சமும் அழிந்து போனாலும் அழியாதது உன் பாதம் பணிந்த சடையும் பவளம் போல் மேனியும் அழியாதது உன் நாமம் நமச்சிவாயம் நமச்சிவாயம். கரையாதது மானுட பாவம் ஒன்பது குடில்களும் ஆறடி உடம்பும் தவறாது என் பற்று அறுத்து ஏற்றுக்கொள் நடுவா நமச்சிவாயம். ஊழ்வினை உன்வினை தன்னை சுடும் வினை முன்வினை அதன் முன் வணங்கிடு தலைவனை சேர்வாய் காலனை உதைத்தாய் நாயன் நடுவனை பூரணமே ஈசனே காரணமே காலனே வாரணமே நமச்சிவாய மரணமே வருக வருக அவன் இருக்க பயம் ஒழிக ஒழிக. சந்தன குங்கும சான்றும் பரிமளமும் வித்தைகள் அனைத்தும் கூத்த காமுகனும் காந்த கண் கொண்டிருக்கும் மாதவரும் கண்ணியரும் வெந்த சதை பெந்த சதை நாளைப்பார் வெந்த சதை நீர்க்குமிழை வெடித்துவிடும் உயிர் கூத்தை பிளந்துவிடும் கூச்சக்கூட இயலாது கோணி துணி மறைந்துவிடும் மேலென்ன கீழ் என்ன நீ என்ன நான் என்ன உயிர் போகும் தருவாயில் ஈசனே சரணாகதி. கண்ணில் காண்பதும் ரசிப்பதும் அழிந்து போகும், இந்த உடலும் காயமும் அழிந்து போகும், ஊன் பொருள் தீக்கிரை அழிந்து போகும், இந்த உலகமும் பிரபஞ்சமும் அழிந்து போ. உடலினை நிஜமென எண்ணி எண்ணி தினம் உயிரை மாய்த்தவர் கோடி கோடி, கோடி பணமும் அழிந்து போகும், இந்த உலகமும் பிரபஞ்சமும் அழிந்து போனாலும் அழியாதது உன் பாதம் பணிந்த சடையும் பவளம் போல் மேனியும் அழியாதது உன் நாமம் நமச்சிவாயம் நமச்சிவாயம். கரையாதது மானுட பாவம் ஒன்பது குடில்களும் ஆறடி உடம்பும் என் பற்று அறுத்து ஏற்றுக்கொள் நடுவா நமச்சிவாயம் நமச்சிவாயம். திருச்சிற்றம்பலம்.
pen tv Tamil சேனலுக்காக திருவண்ணாமலையிலிருந்து மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்த்தினி ஏழுமலை.
மக்களே, இன்று இருபத்தி மூணு எட்டு இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று மதியம் பன்னெண்டு ஐம்பத்தி எட்டு வரைக்கும் அமாவாசை, சர்வ அமாவாசை இருந்தது. மக்கள் கூட்டம் சார்ந்து ஓரளவுக்கு கிரிவலம் போயிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எங்க சார் வந்து பர்வத மலைக்கு போக போறாங்க. இதுதான் இன்னைக்கு விசேஷமே. நான் எங்க இருந்து பேசுறேன்னா திருமஞ்சன கோபுர ஸ்ட்ரீட்டு திருவுடல் தெருவுல இருந்து பேசி கொண்டிருக்கிறேன். இப்ப பாளையத்தார் வந்து எதனா ஒண்ணு சொல்லுவார். சொல்லு.
அரணை மாநகர் அண்ணாமலையார் கிரிவலம் மண்ணிலே பல ஆயிரம் கோடி மக்கள்கள் பக்தர்களாக வந்து அன்றாடம் தரிசனம் கண்டுகளித்து விட்டு மன மகிழ்ச்சியோடு திரும்பி செல்கின்றார்கள்.
ஆஹ்
அனைவரும் அண்ணாமலையாருடைய அருளாசி பெற்று இன்று போல் என்றும் வாழ இறைவனை வேண்டி ஐயாவிற்கு உற்சாகமான சொற்பொழிவையும் வரவேற்பையும் அளித்து அவர் மன நிறைவுபடுத்தி சாந்தி அடைகிறேன்.
வரவேற்பு.
நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.
om namah shivaya, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. om namah shivaya, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. தேவர்கள் அனைவரும் நித்தம் வணங்கும் சிவபரம்பொருளே போற்றி. சிவா om namah shivaya. அம்பிகையுமையுடன் சிவமாய் அமர்ந்த அண்ணாமலையே போற்றி. ஹரா om namah shivaya. ஒளியே நம சிவாய, மலையே நம சிவாய, ஒளியே நம சிவாய, நாதம் நம சிவாய. ஓம்காரத்தின் பொருளாய் தோன்றும் ஆதி லிங்கமே போற்றி. சிவா om namah shivaya. தியானம் செய்யும் யோகிகள் காணும் ஆனந்த ஒளியே போற்றி. ஹரா om namah shivaya. கருணை நம சிவாய, சிவமே நம சிவாய, இன்றும் நம சிவாய, என்றும் நம சிவாய. சிவலிங்க உருவில் நித்தம் ஜொலிக்கும் சந்திரஹரனே போற்றி. சிவா om namah shivaya. உலகின் துன்பம் யாவும் போக்கும் ஞான கடலே ஹரா ஓம் நம சிவாய. ஞானம் நம சிவாய, நிலையே நம சிவாய, தவமே நம சிவாய, அமுதம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. பிரணவ ஓங்கார மந்திரம் எழுப்பும் சர்க்குரு தேவா போற்றி. சிவா ஓம் நம சிவாய. சிவராத்திரி விளக்கில் அருளை பொழியும் சத்திய உருவே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. காசி கைலாசனே திருவருணனே திருவண்ணாமலையே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. ஹர ஹர சங்கர திருவுருவடிவே திருவண்ணாமலையே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. சக்தி நம சிவாய, சாந்தம் நம சிவாய, முக்தி நம சிவாய, முழுமை நம சிவாய, பிரம்ம சக்தியாய் காட்சி தந்திடும் அருணாச்சலனே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. அம்பிகையுமையுடன் தியானத்தில் அமர்ந்திடும் அண்ணாமலையே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. ஆற்றல் நம சிவாய, அறிவே நம சிவாய, வாழ்வே நம சிவாய, வரமே நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. பார்வதி சிவனே அருணை வடிவில் அருளும் தந்தையே போற்றி. சிவா ஓம் நம சிவாய.